அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். தமிழில் தோன்றிய, அதாவது தமிழில் முதன் முதலாக தோன்றிய ஆதி காவியங்கள் அப்படின்னு வந்து சொன்னால் அது வந்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் தான். சிலப்பதிகாரம் மணிமேகலை வந்து இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன் அதை இரட்டை காப்பியங்கள் சொல்கிறாங்க அப்படின்னா, இரண்டுத்திலையுமே வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வந்து தலைவர்களாக அதில் இருப்பாங்க. சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கிட்டால் அதை எழுதினது வந்து இளங்கோவடிகள். மணிமேகலை எழுதிட்டா அது எழுதினது வந்து சீத்தலை சாத்தனார். ஸோ இது சிலப்பதிகாரத்தில் கோவலன் கண்ணகி வந்து தலைவர்களாக இருப்பாங்க. மணிமேகலையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மணிமேகலை, அதாவது மாதவியின் மகள் மணிமேகலை, அதுக்கு வந்து தலைவராக இருப்பாங்க. ஸோ அந்த காரணத்தால் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் இருவர் தலைவராக இருக்கிற காரணத்தால் அது இரட்டை காப்பியங்கள் சொல்கிறாங்க. அதை தவிர்த்து அது ஒன்றின் தொடர்ச்சி மற்றொன்று காரணத்துக்காக அது இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இளங்கோவடிகளும் சீத்தலை சாத்தனாரும் வந்து ஒரே காலத்தில் வாழ்ந்த சமகாலத்தவர்கள். இவங்க ரெண்டு பேரும் ஒரே காலத்தில் இருந்து ஒரே காலத்தில் எழுதி ஒரே காலத்தில் வந்து அது அரங்கேற்றப்பட்டு ஒரே காலத்தில் மக்களுக்கு வழங்கப்பட்ட காரணத்தால் அது இரட்டை காப்பியங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இளங்கோவடிகள் வந்து சிலப்பதிகாரத்தை எழுதுறார். சீத்தலை சாத்தனார் வந்து மணிமேகலை எழுதுறார். சீத்தலை சாத்தனாருடைய முழு பேர் என்ன பார்த்தோன்னா மதுரை கூலவணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கூலவணிகன் அப்படின்னா நவதானிய கடை வைத்திருப்பவர் அப்படின்னு வந்து சொல்றார். பாண்டிய நாட்டின் தலைநகரான மதுரையில் சீத்தலை சாத்தனார் வந்து நவதானிய கடை வைத்திருந்த காரணத்தால் அவரை வந்து மதுரை கூலவணிகன் சீத்தலை சாத்தனார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நல்லா கவனிச்சோம் அப்படின்னா இளங்கோவடிகள் சமண சமயத்தை சார்ந்தவர், சீத்தலை சாத்தனார் வந்து புத்த மதத்தை சார்ந்தவர். இளங்கோவடிகள் என்ன பண்றாரு, சிலப்பதிகாரத்தை வந்து எழுதி முடிச்சிடறாரு. அதே மாதிரி சீத்தலை சாத்தனார் மணிமேகலை எழுதி முடிச்சிடறார். ஆனால் மணிமேகலையை சீத்தலை சாத்தனார் எப்படி எழுதுறாருன்னா புத்த மதத்திற்கு உட்பட்டு எழுதுறார், புத்த மத கொள்கைக்கு உட்பட்டு எழுதுறார். புத்த மதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை தன்னுடைய காவியத்தில் வந்து கொண்டு வராரு. இது வந்து பெரிய பெரிய புலவர்கள் வந்து உணர்ந்து கொள்ளும் விதத்திலேயே பெரிய அறிவாளிகள் மேதைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் வந்து சீத்தலை சாத்தனார் மணிமேகலையை வந்து எழுதலாம். அவர் எப்படி எழுதுறாரு அப்படின்னா ஒரு சாதாரண மக்களும் பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் விதத்தில் எழுதுறார். எப்படி கண்ணதாசன் வந்து ஒரு எளிமையான பாடல் மூலம் மக்களுக்கு தெரிவித்தாரோ அதே மாதிரி மணிமேகலையை எல்லோரும் எளிய வகையில் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்ற காரணத்துக்காக சீத்தலை சாத்தனார் அந்த எழுதுறார். இப்போ என்ன ஆகுது, ரெண்டு பேருமே எழுதி முடிச்சிடறாங்க. இதை வந்து அரங்கேற்றம் செய்யணும், மக்களுக்கு ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு சேரன் செங்குட்டுவன் கிட்ட சொல்லும்போது சேரன் செங்குட்டுவன் அதை அரங்கேற்றுவதற்கு வேலைகளை செஞ்சு அவை வந்து கூடிடுச்சு. சரி, இளங்கோவடிகளுடைய சிலப்பதிகாரத்தை வந்து அரங்கேற்றணும்னா அதுக்கு ஒரு தலைவர் வேணும். அப்போ அது தகுதியான தலைவர் யாருன்னா சீத்தலை சாத்தனார் தலைவராக இருக்கார். அதாவது இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை அரங்கேற்றம் செய்யும் போது சீத்தலை சாத்தனார் தலைவராகிறார். அப்புறம் சீத்தலை சாத்தனார் மணிமேகலையை வந்து அரங்கேற்றம் செய்யும் போது இளங்கோவடிகள் அந்த அவைக்கு தலைவராகிறார். ஸோ ஒரு மிகப்பெரிய காவியத்துக்கு தகுதியான இருவர் வந்து அந்த அவைக்கு தலைவராக இருந்துடுறாங்க. இளங்கோவடிகள் வந்து ஒவ்வொரு பாடலையும் அவர் பாட பாட மக்கள், அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து ரொம்ப அதிசயித்து அதனுடைய கவிச்சுவையில் அப்படியே மறந்து எல்லாம் அப்படியே இருக்கிற டைமில் அவர் முடித்த பிறகு எல்லாரும் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கருத்தை சொல்கிறாங்க. அப்போ ஒருத்தர் சொல்கிறாரு, இயல் இசை நாடகம் மூன்றும் அமைந்த ஒரு முத்தமிழ் காவியம் வந்து சிலப்பதிகாரம் அப்படின்னு வந்து ஒருத்தர் சொல்றாரு. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, மூன்று மன்னர்கள் மூன்று நாடுகள் இது அனைத்தையும் குறிக்கக்கூடியது சிலப்பதிகாரம் அப்படின்னு வந்து சொல்றார். இதை விட ஒருத்தர் ஏஞ்சி சொல்றார், சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்கு வந்து கற்கோயில் எடுத்தான், ஆனால் இளங்கோவடிகள் வந்து சொற்கோயில் எடுத்தான் அப்படின்னு வந்து சொன்னோன்னா அரங்கமே கைத்தட்டு அப்படி சொல்லிச்சு. இவர் சொல்லி முடிச்சோன்னா இன்னொருத்தர் ஏஞ்சி சொல்றார், சேரன் செங்குட்டுவன் கற்கோயில் எடுத்தான், அது வந்து ஒரு குறிப்பிட்ட எல்லை கொண்ட இடம், அந்த இடத்துக்கு போனாதான் நம்ம வந்து அந்த கண்ணகியை வந்து வணங்க முடியும், அது ஒரு குறிப்பிட்ட எல்லை உண்டு. ஆனால் இளங்கோவடிகள் இந்த நாட்டுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிலப்பதிகாரம்ன்றது வந்து சொற்கோயில், அது வந்து எல்லை கிடையாது. எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் சரி, அந்த சிலப்பதிகாரத்தை படிக்கும்போது அந்த சொற்கோயில் நம்மளை வந்து ஆட்டி படைக்கும், நமக்குள் இறங்கும், நம்மளை வந்து ஒரு பெரிய விஷயத்துக்கு கொண்டு போவோம், ஒரு உண்மையை உணரக்கூடிய வலிமையை நமக்கு தரும். ஸோ எல்லை கொண்ட ஒன்றை உருவாக்கினான் சேரன் செங்குட்டுவன், ஆனால் எல்லையற்று பரந்த வெளியை உருவாக்கி இருக்கிறார் இளங்கோவடிகள் அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே அதை வந்து ஏற்றுக்கொண்டார்கள். ஸோ இளங்கோவடிகள் உலகமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய, உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் எல்லையற்று இருக்கக்கூடிய ஒன்றை உருவாக்கி இருக்கார் என்றால் அது வந்து எளிமையான விஷயமே கிடையாது. அவர் வந்து வீட்டை எதுவுமே தேவையில்லை, அந்த பணம் பதவி அதிகாரம் தேவையே இல்லைன்னு சொல்லிட்டு வந்து தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்ந்து தன்னுடைய அண்ணன்கிட்ட நாட்டை ஒப்படைச்சிட்டு விதியவே மாற்றி அமைச்சு உண்மையை உணர்ந்த காரணத்தால் தான் அவர் விதியை மாற்றி அமைச்சிருக்காரு. இது மாதிரி ஒரு உயர்ந்த நிலையில் இருந்த காரணத்தால் தான், அமைதி பொறுமை நிதானம் இருந்த காரணத்தினால்தான், உண்மையை உணர்ந்த காரணத்தினால்தான், தவத்தில் உயர்ந்த நிலையை அறிந்த காரணத்தினால்தான் அவர் எழுதிய இளங்கோவடிகள் எழுதிய சிலப்பதிகாரம் உலகத்தின் எந்த ஒரு இடத்திலிருந்து படித்தாலும் அது நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்று எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஸோ இளங்கோவடிகள் இந்த உலகத்திற்கு தந்திருக்கக்கூடிய சிலப்பதிகாரமும் சீத்தலை சாத்தனார் இந்த உலகத்துக்கு தந்த மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இந்த வகையில்தான் உருவாக்கப்பட்டது, இந்த வகையில்தான் உலகத்திற்கு வழங்கப்பட்டது என்பதை வந்து மனதில் நிறுத்துவோம். நன்றி, வணக்கம்.